அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் வீட்டில் விளக்கேற்றும் போது சில விஷயங்களை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும். தீபத்திரியை மாற்றும் போது பழைய திரியை தெரியாம கூட குப்பையில் போடக்கூடாது. இந்த திரிகளை சேர்த்து வைத்து ஏதாவது ஒரு நாளில் குடும்ப உறுப்பினர்களை கிழக்கு பார்த்து உட்கார வைத்து திருஷ்டி கழிக்கலாம். அதே போல சாமி படம் போட்ட பழைய காலண்டரை கோவிலிலோ அல்லது மரத்தடியிலேயா கொண்டு போய் வைத்து விடுவார்கள். சிலர் கீழே போட மனமில்லாமல் வீட்டிலேயே வைத்திருப்பார்கள். அல்லது பழைய காலண்டர் மீதே புது காலண்டரையும் மாட்டி வைப்பார்கள். ஆனால் இவைகளை செய்தால் நிறைய சிக்கல் குடும்பத்தில் முளைத்து விடுமாம். பழைய காலண்டர், கிழிந்த காலண்டர் எதுவானாலும் குப்பையில் போடாமல் ஓடும் நீரில் விட்டுவிட வேண்டும். அதே போல பழைய துணிகள் வீட்டில் நிறைய சேர்ந்து விட்டால் முதலில் அப்புறப்படுத்திவிட வேண்டும். வீட்டில் அவைகளை சேர்த்து வைத்தால் எதிர்மறை சக்திகள் பெருகிவிடும். உங்கள் முன்னேற்றத்திற்கும் தடையாகிவிடும். பழைய துணிகளே என்றாலும் அவைகள் கிழியாமல் இருந்தால் பிறருக்கு தானமாக கொடுக்கலாம். ஆனால் உடுத்தும் துணிகளை துவைக்காமல் தானம் தரக்கூடாது. கிழிந்த துணிகளையும் தானம் கொடுக்கக்கூடாது. துவைத்த துணிகளே என்றாலும் அதை கசங்கி போய் பிறருக்கு தரக்கூடாது. அதை மடித்து ஏதாவது ஒரு பேப்பர் அல்லது அட்டையில் வைத்து தானம் தர வேண்டும். சுருக்கமாக சொல்லப்போனால் நீங்கள் தானம் கொடுக்கும்போது அதை வாங்குபவர்கள் மனம் குளிர வேண்டும். அதே போல பயன்படுத்தப்படாத பழைய துணிகளை குப்பையில் போடக்கூடாது. இதனால் தோஷங்கள் இன்னும் அதிகமாகிவிடும். எனவே பழைய துணிகளை ஒன்று சேர்த்து நெருப்பில் போட்டு கொளுத்திவிட வேண்டுமாம். இந்த சாஸ்திரங்களை சரியாக கடைபிடித்தாலே நம்முடைய வீடுகளிலுள்ள தரித்திரங்களை எளிதாக விரட்டிவிடலாம். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.